பிரதமர் வந்து அவைக்கே வர முடியாத ஒரு சூழல், என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டால், எதிர்கட்சியை சார்ந்த பெண் எம்பிக்கெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், அவங்களாம் வந்து அப்படியே பிரதமர் அவருடைய இருக்கை பக்கத்தில் வந்து அப்படியே வந்து நின்றாங்க, அங்கே வந்து போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவர் வார்த்தையில சொல்றதா இருந்தால் சதி திட்டம் தீட்டினாங்க, அதனால தான் வந்து அவைக்கு வர வேண்டாம் என்று சொல்லி நான் வந்து பிரதமருக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றார். இதில் ராகுல் காந்தி என்ன செய்யறாரு, இப்போ சதி திட்டம் தீட்டினாங்கன்னு சொல்றீங்கல்ல, அவங்க வந்து பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க எஃப்ஐஆர் பதிய வேண்டியது தானே என்பது போன்று என்ன செய்யறாரு, அவர் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் தங்களுடைய எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டு, பிப்ரவரி 4 அன்று மக்களவையில் என்ன நடந்தது என்பது போன்று ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக அவர் மேலும் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் என்ன போட்டிருக்கிறார் அப்படின்னா, நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தையும் அதன் புனிதத்தையும் பாதுகாப்பதில் நாங்கள் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு பதிவையும் பதிவு செய்திருக்கிறார். அப்போ இதில் வந்து அவர் போட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில் வெகுஜன மக்களுக்கு பல்வேறு கருத்துக்கள் வந்து எழுகிறது, கேள்விகள் வந்து எழுகிறது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த பின்னணியில் இவர் வந்து அந்த செய்தியை பதிவிட்டு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, இந்திய நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டு அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் விவாதங்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் குடியரசு தலைவர் அவருடைய உரைக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் பிரதமர் மோடி அவர்கள் மக்களவைக்கு வந்து வர இருக்கிறார் என்று சொல்லி, ஆனால் அவையுடைய தலைவர் ஓம் பிர்லா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவைக்கு வருகை தர வேண்டிய அந்த பிரதமரை நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னா, நீங்க வந்து அவைக்கு வந்து வர வேண்டாம், ஏன்னா எதிர்கட்சி பெண் எம்பிக்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, சதி திட்டம் வந்து தீட்டி இருக்கிறார்கள் என்பது போன்று அவர் சொன்ன ஒன்று மிகவும் சர்ச்சையாக போய்கொண்டு இருக்கிறது. இதுல இரு தரப்பு கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது ஆளும் தரப்பு எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் அது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் தான் அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்ன செய்கிறாருன்னா, இவர் வந்து அவருடைய எக்ஸ்தல பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவிடுகிறார். இதுதான் நடந்த பின்னணி. அப்போ இதுலேயே என்ன கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்றது வந்து நம்புற மாதிரியா இருக்கு. அவை வந்து எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய பல்வேறு கேள்விகளை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் அதை என்ன செய்யலாம், அதை வந்து சொல்லலாம். அதற்கு ஒரு காரணத்தை வந்து தேடி, அதுவும் இந்த காரணம் வந்து ரொம்ப மலிவான ஒரு காரணமாக பெண் எம்பிக்கள் வந்து தாக்குறதுக்கு வந்து முற்பட்டாங்க. அதுவும் வந்து அவர் அவைத்தலைவர் ஓம் பிர்லா அவர் சொல்லும்போது சதித்திட்டம் வந்து தீட்டினார்கள் என்கின்ற வார்த்தையெல்லாம் போட்டு சொல்வது ரொம்ப மக்களிடத்துல வந்து ரொம்ப ஏன் இந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து தரம் கெட்ட நிலையில வந்து இருக்கக்கூடிய நிலை வந்து ஏன் ஏற்பட்டிருக்கிறது, மலிவான அரசியலாக இருக்குது.
பொதுவாக வந்து அரசியல் பண்ணுவாங்க, சமாளிப்பாங்க, காரணம் தேடுவாங்க. ஆனால் இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த காரணம் என்பது மிகவும் வந்து மலிவான ஒரு காரணமாக, மிகவும் ஒரு மலிவான ஒரு அரசியலாக இருக்கிறது. பிரதமர் வந்து அவைக்கே வர முடியாத ஒரு சூழல், என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டால், எதிர்கட்சியை சார்ந்த பெண் எம்பிக்கெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், அவங்களாம் வந்து அப்படியே பிரதமர் அவருடைய இருக்கை பக்கத்தில் வந்து அப்படியே வந்து நின்றாங்க, அங்கே வந்து போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவர் வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் சதி திட்டம் தீட்டினாங்க, அதனால தான் வந்து அவைக்கு வர வேண்டாம் என்று சொல்லி நான் வந்து பிரதமருக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது சம்பந்தமாக வெகுஜன மக்களுக்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இதில் ராகுல் காந்தி என்ன செய்கிறாரு, இப்போ சதி திட்டம் தீட்டினாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் எஃப்ஐஆர் பதிய வேண்டியது தானே என்பது போன்று என்ன செய்கிறாரு, அவர் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஏன்னா இவங்க வந்து இந்த சொல்கிற காரணம் மலிவான காரணம் என்பதை மக்களுக்கு எளிய முறையில் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக. ஏன்னா இவங்க சொல்கிறது அப்படி தானங்க இருக்குது. நீங்கள் நல்லா ஆழமாக யோசிச்சு பாருங்கள். எம்பிக்கள் அங்கே இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல குறிப்பிட்ட சில பெண் எம்பிக்களுடைய பேரை சொல்லி அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால் ஒரு பிரதமர் மோடியால் வந்து அங்கே வந்து என்ட்ரி கொடுக்க முடியல, அவரால் வந்து அங்கே வந்து பேச முடியல, மக்களவைக்கு அவரால் வர முடியல என்று சொல்லக்கூடிய இந்த தகவல் என்பது இது வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது. அப்போ இது வந்து மிகவும் வந்து மலிவான ஒரு அரசியலாக இருப்பதின் காரணத்தினால், மிகவும் ஒரு மலிவான காரணத்தை இவர்கள் சொல்வதின் காரணத்தினால, அதனால தான் ராகுல் காந்தி இப்படி கேள்வி எழுப்புகிறார். எப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, ஓம் பிர்லா அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, அது எனக்கு தெரிந்து விட்டது, அதனால தான் நான் என்ன செஞ்சேன்னா மோடி அவர்களை வந்து வர வேண்டாம்னு சொன்னேன், பிரச்சனை பண்ணுறாங்க அதனால் வர வேண்டாம்னு சொன்னேன்னு சொல்கிறாருல்ல. நீங்கள் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு என்னவோ அந்த ஆக்ஷனை நீங்கள் எடுக்க வேண்டியது தானே. ஏன்னா இவரும் வந்து கிரண் ரிஜிஜுவும் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி நடந்த ஒன்றை இவங்க வந்து ஒரு பெருமையாக வந்து நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த நாடாளுமன்றத்துடைய அந்த புனிதத்தையும் அதனுடைய அந்த பாதுகாப்பையும் அதனுடைய எல்லாத்தையும் வந்து நாங்கள் தான் வந்து பாதுகாக்கின்றோம் என்பது மாதிரி இவர் வந்து சொல்கிறார். ஆனால் நீங்கள் நடந்தது என்ன அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்திலேயே வந்து பார்வையாளர்கள் இடத்துல இருந்து திடீர்னு ரெண்டு பேர் எழுந்துக்கிறாங்க, மஞ்சள் கலர் பொடியை வந்து தூவி என்ன செய்கிறாங்க, கோஷமிடுகிறார்கள். எல்லாத்தையும் மக்கள் வந்து மறந்துட்டு இருப்பாங்க. இவங்களுடைய அந்த மூலதனமே அதுவான்னு தெரியலங்க. இவங்களுடைய அந்த மூலதனமே வந்து எல்லாத்தையும் வந்து மக்கள் மறந்துடுவாங்க. நம்ம எது சொன்னாலும் மக்கள் வந்து நம்பி விடுவார்கள், அவர்கள் யோசிக்க மாட்டார்கள், அவங்க சிந்திக்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா என்று நமக்கு தெரியல. ஏன்னா இவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்களேன், இவர் சொல்கிறாரு, நாங்கள் தான் வந்து நாடாளுமன்றத்துடைய புனிதத்தெல்லாம் நாங்கள் தான் வந்து பேணுகிறோம், பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாருல்ல. ஆனால் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, அதாவது வந்து டிசம்பர் 13 2023 நாடாளுமன்ற மக்கள் உட்காந்து பார்க்கக்கூடிய அந்த இடத்துல திடீர்னு என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேர் பார்வையாளர்கள் இடத்துல இருந்து கிளம்பி அவங்க வந்து அவையுடைய அந்த இடத்துக்கு வந்து கலர் பொடியை வந்து தூவி வந்து கோஷமிட்டார்கள் செய்தி இருக்கிறதே.
இப்போ தேடினாலும் கிடைக்கித. டிசம்பர் 13 2023 நாடாளுமன்றத்தில் பொடி தூவிய அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம தேடி பார்த்தாலும் இப்போவும் கிடைக்குது. அப்போல்லாம் நீங்கள் வந்து என்ன பாதுகாத்தீங்க? நாடாளுமன்றத்துடைய அந்த கண்ணியத்தை பாதுகாப்பை நாங்கள் தான் பாதுகாத்தோம்லாம் சொல்கிறாங்களே, என்ன வந்து நீங்கள் வந்து பாதுகாத்தீங்க? அப்போ இப்படியும் வந்து கேள்வி எழுகிறது. அப்போ ஒரு விஷயத்துக்காக ஒன்று சொல்லவும் என்ன செய்கிறாங்க இவங்க, மற்றொன்றை மறைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இதையெல்லாம் வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய நாம தற்போது இந்த இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பாதை என்பது மிகவும் வந்து ஒரு மோசமான ஒரு பாதையாக, மலிவான ஒரு பாதையாக இருந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இவங்க எதனால் வந்து என்ன செய்கிறாங்க, இப்படி ஒரு காரணம் தேடி எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய நியாயமான அந்த கேள்விகளுக்கு கூட வந்து பதில் வந்து சொல்லாமல் அல்லது அவர்களுக்கு பேச வந்து வாய்ப்பளிக்காமல் இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏன்னா நம்ம நாட்டில் நடக்குதுங்க. இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. இங்கே வந்து இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடியது தான் மக்களுடைய அந்த கேள்விகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. ஆகவே இப்படி இவர் செஞ்சிருக்கிறார்ல, இப்போ வந்து எக்ஸ்தல பக்கத்தில் வந்து போட்டிருக்கிறார்ல, அது என்ன அப்படின்னா வெவ்வேறு காரணங்களை மறைத்து இவங்க வந்து என்னவோ வந்து பிரச்சனை பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, அதுக்காகத்தான் வந்து அவர் வந்து வரலை என்பதையெல்லாம் வந்து மக்கள் மன்றத்தில் நிறுவக்கூடிய வேலையை வந்து இவர் செஞ்சிருக்கிறார். ஆனால் இதில் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது என்கின்ற கருத்துப்பட மிகவும் மக்கள் வந்து தெளிவாக இருக்கின்றார்கள். இவங்களுடைய இதுவே வந்து என்னென்னா, இவங்களுடைய இந்த ரூட் இருக்குல்ல, இந்த ரூட்டே பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ரூட்டுன்னா, மக்களை வந்து டேக் டைவர்ஷன் பண்ணுற ஒரு வேலையை வந்து இவங்க வந்து மிக தெளிவாக செய்கின்றார்கள். ஏன்னா வேலை இல்லாத திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள், இதிலெல்லாம் இருந்து கவனத்தை வந்து திசை திருப்புவதற்கு என்ன செய்யறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க என்று மக்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். தேர்தல் வந்து நெருங்கக்கூடிய இந்த நிலையில இன்னும் ஒரு பிம்பத்தை என்ன உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அவருக்கே வந்து ஆபத்து என்று இப்படியெல்லாம் சொல்லி மக்கள் வந்து ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலேயே இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர் மீது வந்து ஒரு அனுதாப அலையை வந்து உருவாக்குவதற்கு இப்படி ஒரு இதை வந்து என்ன செய்யறாங்க இவங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வை சொல்லி பிரதமருக்கே வந்து இந்த மாதிரி ஒரு நிலை, அவருக்கே பிரதமருக்கே வந்து ஆபத்து, பிரதமராக இருக்கும்போதே ஆபத்து என்றெல்லாம் சொல்லி ஒரு அனுதாப அலையை வந்து அதையே வந்து உருவாக்குவதற்கு என்ன செய்கிறாங்க இவங்க வந்து முயற்சி செய்கின்றார்கள். அப்படி ஒரு கோணமும் இதில் இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அவையுடைய தலைவராக இருக்கிறார். அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவகாரத்துறை அமைச்சர் தான் வந்து ரிஜிஜு தான் வந்து என்ன செய்கிறாருன்னா இது வந்து எக்ஸலத்தில் வந்து பதிவிடுகிறார். இப்படி வந்து இந்த மாதிரி வந்து செய்கிறாங்க ஒரு பிரமுகரோ அல்லது வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்களோ இந்த மாதிரி வந்து செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து முறையாக வந்து அணுக வேண்டியது தானே. உள்துறை அமைச்சகம் மூலமாக வந்து இவங்க மேலே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. அதை தாண்டி உங்களுக்கு அந்த மாதிரி வந்து இருக்குது, பிரதமருக்கே வந்து ஆபத்து, எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இப்படிலாம் செய்கிறாங்க, அந்த மாதிரி இல்லை யாரோ ஒரு சில பிரமுகர்கள் இப்படி செய்கிறாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முறையான ஆதாரங்கள் இருந்தால் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது தானே. இப்போ உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இதையெல்லாம் நீங்கள் சேர்த்து ஆழமாக யோசித்தால் இவங்க டேக் டைவர்ஷன் பண்ணுறாங்க, மக்களை திசை திருப்புகிறார்கள் என்பதை வந்து நம்ம மிக தெளிவாக என்ன செய்யலாம், நம்மளால் விளங்க முடியும், நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ராகுல் காந்தி அதான் கேட்கிறார், பிரதமருக்கு பிரச்சனை என்று சொன்னால், அவருக்கு ஆபத்து என்று சொன்னால் அதை யார் வந்து செய்ய முனைகின்றார்களோ அவங்க மேலே நீங்கள் எஃப்ஐஆர் போட வேண்டியது தானே. உள்துறை அமைச்சகம் மூலமாக வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. முறையான ஆதாரங்கள் இருந்தது என்றால் நீதிமன்றம் கூட நீங்கள் செல்ல வேண்டியது தானே. அதெல்லாம் இல்லாமல் இங்கே என்ன செய்கிறாங்க, மக்கள் என்ன நடந்தது தெரியுமா என்று எக்ஸலத்தில் வீடியோ போடக்கூடிய வேலையை ஒரு அமைச்சர் செய்கிறாருங்க. அப்போ இவர் ஒரு அமைச்சராக தானே இருக்கிறாரு. இவங்க அதை சட்ட ரீதியாக என்ன அணுகணுமோ அப்படி வந்து அணுகாமல் இப்படி வந்து இவங்க திசை திருப்புவதே நமக்கு புரியுது. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, மக்கள் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பதில் சொல்ல தயார் இல்லாமல் இவங்க வந்து திசை திருப்புகின்றார்கள். அப்போ இதிலிருந்து நம்ம கவனத்தில் கொண்டு இந்த இவங்களுடைய இந்த தொடர்ச்சியான இந்த பாதையை புரிந்து கொண்டு நாம தான் என்ன செய்யணும், மக்கள் மிக விழிப்புணர்வோடு இருந்து இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ச்சியாக நம்ம வந்து கண்காணித்து கொண்டு நாம் முடிவெடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம், அந்த சூழல் வரும்போது தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்களாக, ஜனநாயக அடிப்படையிலான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.